கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளரும் மாநிலங்களவையினுடைய உறுப்பினரும் எப்பொழுதுமே சூரியன் கிழக்கே உதிக்கும் என்றார்கள். நாமக்கல்லிலே மாத்திரம் நிரந்தரமாக இந்த சூரியனை உதிக்கச் செய்வதற்கு பம்பரமாக சுழன்று கொண்டிருக்கிற பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் K R N Rajeshkumar அவர்களை கருத்துரையாற்ற அழைக்கிறேன். அவருக்கு மரியாதை செய்யும் விதமாக நம்முடைய கட்சியினுடைய மகளிர் அணி உறுப்பா மகளிர் அணி பொறுப்பாளர்கள் மரியாதை செய்வார்கள்.
தமிழ் புலிகள் கட்சிகள் நடத்தும் மாநில உரிமை மீட்பு மாநாட்டினுடைய தலைவர் என்னுடைய அன்பு சகோதரர், புலிகளின் தளபதியாக விளங்கக்கூடிய நாகை திருவள்ளுவன் அவர்களே, இந்த மாநாட்டில் சிறப்புரை ஆற்றுவதற்காக எத்தனை பணிகள் இருந்தாலும் இந்த சமுதாயத்திற்கு இன்றைக்கு இவர்களுடைய இந்த உரிமை மீட்பு மாநாட்டில் நான் கலந்து கொண்டே தீருவேன் என்று தன்னுடைய பணிகளெல்லாம் ஒத்திவைத்துவிட்டு, இன்னும் சொல்ல போனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மயிலாடுதுறையிலே இப்பொழுது இருக்கிறார், அவரை வரவேற்க செல்ல வேண்டும், இருந்தாலும் உங்களுடைய மாநாட்டிலே பங்கேற்க வேண்டும் என்று இங்கு வந்து சிறப்புரை ஆற்றிருக்கக்கூடிய நம்முடைய அன்பிற்கும் உரிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் அன்பிலார் அவர்களே, இந்த மாநாட்டில் சிறப்புரை ஆற்றுவதற்கு ஈரோட்டிலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய சக நாடாளுமன்ற உறுப்பினர் என்னை சிறு வயதிலே இருந்து என் மீது அன்பும் பாசமும் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு நீங்கள் ஒவ்வொருத்தரும் இங்கு இருக்கும் வரை உங்களோடு இருந்து நான் பேசிவிட்டு தான் செல்வேன். அதுவரை என்னுடைய ராசிபுரம் தொகுதியில் ஒரு கூட்டத்தை முடித்துவிட்டு மீண்டும் இந்த மாநாட்டுக்கு வருகிறேன் என்று சொல்லி சென்றிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களே, எனக்கு முன்பு பேசிய நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் மாயவன் அவர்களே, ஆனந்தகுமார் அவர்களே, மேடையிலே இருக்கக்கூடிய அனைவருடைய பெயர்களை சொல்ல வேண்டும் தான் எனக்கு ஆசை. ஆனால் அதற்கெல்லாம் ஒரு முத்தாய்ப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தமிழ் புலிகள் படையினுடைய வேங்கிகளே என்று சொன்னால் அது உங்கள் அனைவரையும் குறிக்கும் என்று சொல்லி இந்த மாநாட்டு நிகழ்ச்சியிலே எங்களை பங்கு பெறுவதற்காக எங்களை அழைத்து எங்களை சிறப்பு செய்திருக்கக்கூடிய நம்முடைய நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடம் என்பது ஒரு ராசியான இடம். இந்த இங்கே எப்ப ஒரு க ஒரு கூட்டம் நடத்தினாலும் மாநாடு நடத்தினாலும் அது திருப்புமுனையாக அமையும். நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எத்தனையோ நிகழ்ச்சிகள், கூட்டங்கள், ஏன் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மாநாடு உட்பட இங்கு நடத்தினோம். ஒரு கடந்த ஐந்து வருடத்துக்கு முன்பு இதே இடத்தில்தான் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி அவர்களுடைய மாநாட்டை நடத்தினார்கள். அந்த மாநாட்டு நடத்திய பிறகுதான் திராவிட முன்னேற்ற கூட்டணியிலே அவர்கள் இடம்பெற்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பெற்றார்கள். அந்த வகையில் நம்முடைய நாகை திருவள்ளுவன் அவர்கள் காரணகர்த்தாவோடு தான் இந்த நாமக்கல் மாவட்டத்தை தேர்வு செய்து இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இந்த பொம்மை குட்டை மேட்டில் இந்த மாநாட்டை நடத்துகிறார். நிச்சயம் உங்களுடைய இந்த இயக்கம் கட்சி அரசியலில் அங்கீகாரம் பெறும்.
அந்த அரசியல் அங்கீகாரம் பெறுவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் அவர் முன்னே அவர் பின்னே நீங்கள் துணை நிற்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்குமே ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கமாக நிற்கக்கூடிய கட்சி. எந்த சூழ்நிலையிலும் அனைவருக்கும் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று நினைக்கூடிய தலைவர் கலைஞர் அவர் வழி நின்று நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவரை முதல் முதலில் தமிழ்நாடு அமைச்சரவையில் சேர்த்திய பெருமை தலைவர் கலைஞர் அவர்களுக்கு உண்டு. அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் அவர்கள் இருக்கிறாரே, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு அமைச்சரவையிலே ஊரக தொழில் கதர்துறை அமைச்சராக நம்முடைய தலைவர் அவர்கள் தான் அமைச்சரவையிலே பங்கேற்க செய்தார். அதற்கு அடுத்து இன்றைக்கு நம்முடைய மதிவேந்தன் அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் இன்றைய தினம் தலைவர் தளபதி அவர்களுடைய அமைச்சரவையிலே வனத்துறை அமைச்சராக ஒரு இருக்கிறார். இத்தனைக்கும் அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் தர வேண்டும் என்று எண்ணுகின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், நீங்கள் யாரும் கூட்டம் நடத்தவில்லை, யாரும் கோரிக்கை வைக்கவில்லை, நீங்கள் யாரும் எதுவும் கேட்கவில்லை. நீங்கள் கேட்காமலே தலைவர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு ஆட்சி காலத்தில் அருந்ததியர் சமுதாயத்திற்கு மூணு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். வேலை வாய்ப்பு, கல்வியிலே இன்றைக்கு தனி இட ஒதுக்கீடு. நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அருந்ததியர் சொந்தங்கள் அத்தனை பேரும் இன்றைய தினம் வேலை வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள். அத்தனைக்கும் காரணம் தலைவர் அவர்கள் கொடுத்த இந்த வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு. நம்முடைய அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்தலில் நிற்பதற்கு முன்பாக ராசிபுரத்தில் ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார். அது என்ன நிகழ்ச்சி என்பதை நீங்கள் தயவு செய்து கேளுங்கள். இங்கு வந்திருக்கிற இளைஞர்கள் இதை கேட்க வேண்டும். அந்த நிகழ்ச்சி என்னவென்றால், இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் அருந்ததியர் சமுதாயத்திற்கு கொடுத்த இடஒதுக்கீட்டில் பயன் பெற்றவர்களை அழைத்து ஒரு கூட்டம், ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார். அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றவர் யார் தெரியுமா? ராசிபுரத்தில் நடந்த நிகழ்ச்சியில் அண்ணன் கழகத்தின் இளைஞரணி செயலாளர், இன்றைய தினம் இளைஞர் அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் சின்னவர் அவர்கள் அந்த கூட்டத்திலே பங்கேற்றார். ஏராளமானவர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். பரமத்தி வேலூரிலே இருந்து அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்து ஒரு பெண் பேசினார். எல்லாரும் அமைதியா இருந்தோம். அந்த பெண் என்ன பேசினார் தெரியுமா? நான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தில் மாசம் எண்பதாயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய ஆசிரியராக இருக்கிறேன். இந்த பணி எப்படி எனக்கு வந்தது என்று நான் சொல்லுகிறேன், கேளுங்கள் என்றார். நாங்கள் பொறுமையாக இருந்தோம். என்னுடைய குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட்டது என்பதை நான் சொல்லுகிறேன், கேளுங்கள் என்றார். நான் சிறு வயதிலே எங்கள் அம்மா கூலி வேலைக்கு தான் செல்வார்கள். தினந்தோறும் கூலி வேலைக்கு சென்று அதில் கிடைக்கக்கூடிய காசை வைத்து இரவு பத்து மணி பதினோரு மணிக்கு தான் எங்களுக்கு சமையல் செய்வார்கள். அந்த சமையல் செய்து முடித்த பிறகு நாங்கள் சாப்பிட்டு விட்டு உறங்குவதற்கு மணி பன்னெண்டு ஆகிவிடும். அடுத்த நாள் காலை என்ன இருக்கிறதோ அந்த பழையதை எடுத்து வச்சு கொண்டு நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம். இப்படியாக நான் பத்தாவது படித்தேன், பன்னெண்டாவது படித்தேன், பட்டம் பெற்றேன். பிஎட் ஆசிரியருக்கான வேலைக்கும் நான் படித்தேன். ஆனால் படித்து முடித்த விட்டு எனக்கு பேரு தேர்வு எழுதினால் எனக்கு வேலை கிடைக்கவில்லை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் போட்ட உத்தரவு, அருந்ததியர் சமுதாயத்திற்கான அந்த தனி இடஒதுக்கீடு, அந்த இடஒதுக்கீட்டின் கீழ் எனக்கு எனக்கு இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய வேலை கிடைத்து மாசம் எண்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குகிறேன் என்று கண்ணீர் மல்க கூறினார். இதை அப்பொழுது கேட்ட நம்முடைய இளைஞர் நலன் அமைச்சர் கண்ணீர் வடித்தார். அவர் கண்களிலும் இருந்தும் நீர் வந்தது. தான் பட்ட துயரங்கள், தான் வாழ்க்கையிலே பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் சொன்னார். இன்றைக்கு இந்த சமுதாயத்திற்கு விடுவெள்ளியாக இருந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். நம்முடைய குலதெய்வம் குலசாமின்னு கேட்டா மதுரை வீரன் சொல்லுவோம். மதுரை வீரன் தான் நம்ம குலசாமின்னு. ஆனா மதுரை வீரனுக்கு அடுத்தது நம்முடைய குலசாமி யாருன்னு கேட்டா தலைவர் கலைஞர் அவர்கள் தான். மெட்ராஸில் அந்த கூட்டம் போட்டு அவருக்கு ஒரு நன்றி அறிவிப்பு நடந்தது. இந்த மேடையில் இருக்கக்கூடியவர்கள் அன்னைக்கு அண்ணன் டாக்டர் மாயவன் அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் அவர்கள்லாம் அன்றைய தினம் அந்த மேடையிலே இருந்து தலைவர் அவருக்கு நன்றி சொன்னார்கள். நீங்கள் வாழ்க்கையிலே இன்னும் முன்னேற வேண்டும், படிக்க வேண்டும், அனைவரும் கல்வி அறிவு பெற வேண்டும், வேலை வாய்ப்பு பெற வேண்டும், அரசாங்க வேலைக்கு செல்ல வேண்டும்.
அனைவரும் வீட்டில் இருப்பவர்கள் படித்து விழிப்புணர்வு அடைய வேண்டும். நமக்கு மூணு சதவீத இடஒதுக்கீடு இருந்தாலும் அந்த இடஒதுக்கீடு நாம் பயன்பெற வேண்டும் என்றால் நன்றாக படித்து தேர்வு எழுத வேண்டும். அதை எதிர்காலத்தில் நீங்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மாநாடு பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. இதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.